முன்பதாக நம்முடைய சிந்தனையிலே தோன்றும்படியாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். நோவாவின் காலத்திலே ஜனங்களை நியாயம் தீர்த்ததை இந்த காலத்திலும் ஆண்டவர் நியாயம் தீர்க்க ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் சீக்கிரமாகவும் வரப்போக காத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் வேதம் சொல்லுகிறது பாருங்க, 2 பேதுரு 2:10 சொல்லுகிறது, விசேஷமாக அசுத்த இச்சையோடு மாம்சத்துக்கேற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மாம்ச இச்சைகளோடு நடக்கிறவர்களையும் கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களையும் எப்படி தூதர்களை சங்கிலினாலே கட்டினாரோ அப்படி இந்த மாம்ச இச்சைகளிலே நடக்கக்கூடியவர்களை கட்டி நரகத்திலே தள்ளப்போகிறார் என்பதை வேத வசனம் தெளிவுபடுத்துகிறது. பாருங்க, விசேஷமாக அசுத்த இச்சையோடு மாம்சத்துக்கேற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார். இவர்கள் துணிகரர், அகங்காரிகள், மகத்துவங்களை தூஷித்து அஞ்சாதவர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்டதான துணிகரர்கள், அதாவது மகத்துவங்களை துணிகரமாக தூஷிக்கிற கூடியவர்கள், அகங்காரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவுபடுத்துகிறது. மகத்துவங்களை கெடுக்கிற அகங்காரிகளும் அதாவது துணிகரக்காரர்களையும் ஆண்டவர் வெறுக்கிறார் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய மகத்துவங்களை நாம் பிடித்து கொண்டு, அவருடைய வல்லமைகளை நாம் பிடித்து கொண்டு தொடர்ந்து கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். இந்த கடைசி காலத்திலே தேசத்தினுடைய எச்சரிப்பு செய்தியை நீங்களும் நானும் விழிப்போடு இருந்து ஜெபத்திலே காணப்பட உதவி செய்வாராக கர்த்தர்.